தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் நிறைவு. தேதி குறிப்பிடாமல் சட்டப்பேரவையை ஒத்திவைத்தார் பேரவைத் தலைவர் அப்பாவு. பாகிஸ்தான் வானூர்திகள் இந்திய வான்வெளியை பயன்படுத்த தடை விதிப்பது குறித்து நடுவண் அரசு ஆலோசித்து வருவதாக தகவல். பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்த நாளையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் அவரது படத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. கனடா நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்கவைத்த மார்க் கார்னிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. மேட்டுப்பாளையம் அருகே ஒரு வாரமாக வனத்துறை கண்காணிப்பில் இருந்த உடல்நலம் குன்றிய காட்டு யானை சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. நத்தம் அருகே பட்டா மாறுதலுக்காக விவசாயியிடம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கையூட்டு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் முகமது ஜக்காரியா கைது. சித்திரை மாத கிருத்திகையொட்டி குன்றத்தூர் முருகன் கோவிலில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபாடு. ஈரோடு அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண் காயங்களுடன் சடலமாக மீட்பு. நகைக்காக கொலை செய்யப்பட்டாரா என காவல்துறை விசாரணை. I P L விளையாட்டில் அதிவேக சதமடித்த இந்திய வீரர் என்ற சாதனை படைத்த பதினான்கு வயது சூரியவன்ஷிக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசளித்தது பீகார் அரசு. தமிழகத்தில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.